கிரீட்டிங்ஸ். இந்த டிவோஷனில் நம்ம அஹ், எதுலேருந்து பார்க்க போகிறோம்னா கலாத்தியர்கள் புஸ்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம். கலாத்தியர்கள் புஸ்தகம் நாலாவது அதிகாரத்துலேருந்து பார்க்கறதற்கு முன்பாக நம்ம மூணாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துலேருந்து நம்ம படிக்கலாம். நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றியும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரர் புத்திரர்களாய் இருக்கிறீர்களே. ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. ஸோ இந்த இந்த வசனங்களை நம்ம பார்க்கும்போது என்னைக்கு நம்ம கிறிஸ்து இயேசுவை வந்து தன் நம்மளுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ, நம்மளுடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார்னு நம்ம ஏற்றுக்கொண்டு பரிசுத்தாவியனால நம்ம ஆம், ஆம், ஞானஸ்நானம் பெற்று கொண்டோமோ, அப்போவே நம்ம வந்து தேவனுடைய குமாரர்களாகவும் குமாரத்திகளாகவும் ஆனோம். ஸோ அதை தான் இந்த புஸ்தகத்துல சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம நிறைய நேரம் வந்து ஒரு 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 மகனாவோ மகளாகவோ வாழாம நம்ம ஒரு அடிமையாக நம்ம அடிமை நுகத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நாலாவது அதிகாரத்துல நம்ம படிக்கும்போது ரெண்டு விதமான அஹ், கோட்பாடுகள், ரெண்டு விதமான இதை கொண்டு வர்றாரு அப்போஸ்தலன் பவுல். என்ன எழுதுறாருன்னா, அஹ், ரெண்டு ஏற்பாடுகளை குறித்து எழுதுறார். ஒன்று வந்து அஹ், அஹ், ஒரு அடிமையின் அஹ், வழியாக வரக்கூடிய ஒரு இது, அஹ், ஆகார் மூலமாக வரக்கூடிய இது, அப்புறம் சாராவின் மூலமாக வரக்கூடிய அஹ், ஒரு விஷயத்தை குறித்து க கர்த்தர் இந்த இடத்துல மென்ஷன் பண்றார். அது ஒண்ணு மூலம் ஆகார் மூலமா வர்றது வந்து அடிமையின் மூலமாக வருது. அது வந்து அஹ், தன்னுடைய ஃப்ளஷின் மூலமாக வருது. அதே மாதிரி இந்த சைடு சாராவின் மூலமாக வருது வந்து கர்த்தருடைய அஹ், சத்தியத்தின் மூலமாக வரக்கூடிய விஷயம். ஸோ நம்ம இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது கர்த்தர் வந்து அந்த சத்தியத்துல நம்ம வாழ சொல்றாரு. இதை நம்ம வந்து நம் எண்ணாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது அஹ், யெஷுவாவையும் கேல காலேபையும் தவிர மற்ற எல்லா ஸ்பைஸும் நீங்க பார்த்தீங்கன்னா அஹ், நம்ம வந்து அந்த தேசத்திற்கு முன்பாக ரொம்ப சின்னதா இருக்கிறோம், வெட்டுக்கிளிகளை போல நம்ம இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நமக்கு இதை கொடுப்பார், கர்த்தர் நமக்கு இதை நமக்கு அஹ், தருவேன்னு சொல்லியிருக்காரு, இது கர்த்தர் நமக்கு கொடுப்பாருன்னு அவங்க விசுவாசிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் புத்திரர்கள் மாதிரி விசு- விசுவாசிச்சாங்க. ஆனா இவங்க எல்லாருமே மொத்த இஸ்ரவேல் ஜனத்தார்களும் வந்து ஒரு அடிமையின் நுகத்தின் மூலமா யோசிச்சாங்க. ஏன்னா அவங்க அடிமைகளா இருந்து வந்ததுனால அவங்க அடிமைகளாகவே யோசிச்சாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கர்த்தருக்கும் அவங்களுக்கும் இருந்த உறவு வந்து கர்த்தரின் தேவன் அப்படிங்கிற அந்த உறவுல வந்து இவங்க வந்து மகனாகவும் யோசிச்சாங்க. ஸோ கடைசியா பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த சத்தியத்தின் மூலமா கொடுக்கப்பட்ட அந்த நாட்டுக்கு போறாங்க, மத்த யாருமே போகல. ஸோ நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு நிறைய சத்தியங்களை கொடுத்திருக்கிறார், நிறைய விஷயங்களை நமக்கு வேதாகமத்தின் மூலமா கொடுத்திருக்கிறார். அதை விசுவாசிக்கிறதும் விசுவாசிக்காம போறதும் நம்ம கையில இருக்கு. கர்த்தர் கொடுத்திருக்கிறது எல்லாமே வந்து ஆமன் ஆமேன். ஏன்னா நம்ம கர்த்தருடைய குமாரனாவும் குமாரத்தியாவும் இருக்கும்போது கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்காக இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றாரு. யோ ரோமர் அஹ், எட்டாவது அதிகாரத்துல வந்து கர்த்தர் நமக்காக இருக்கும் பொழுது நமக்கு எதிராக நிற்பவன் யார் அப்படின்னு வேதாகமம் கேட்குது. ஸோ ஒரு கிறிஸ்தவனா நம்ம ஒரு அடிமையா இல்லாம ஒரு மகனாவோ மகளாவோ நம்மளுடைய வாழ்க்கையில அந்த விடுதலையின் அஹ், அஹ், நுகத்துக்குள்ள இருந்து நம்ம வாழ்வோம்னு நம்ம யோசிப்போம். ஆமென்.